அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் ஜுமா நாளில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் ஓத வேண்டிய மிகச்சிறந்த இலகுவான ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு பிறகுல இருந்து நாளை சுபுகு வரைக்குமே நிய்யத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த திக்ரை நீங்கள் 1000 முறை ஓதி உங்களுடைய துவாவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா அனைத்து துவாக்களையுமே உங்களுக்கு கபூல் செஞ்சு தருவான். ஏன்னா இந்த திக்ரு அல்லாஹுவை புகழ்றதுலையே மிகச்சிறந்த ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது சுரா ஃபாத்திஹாவில் வரக்கூடிய ஒரு முதல் வசனம். இந்த ஒரு வசனத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இதனுடைய பொருள் அகில உலகத்தின் இரட்சகனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இந்த ஒரு மிகச்சிறந்த இலகுவான திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஷவ்வாலினுடைய முதல் ஜுமா நாளில் நம்ம இதை ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு திக்ராக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை மனதில் நீயத்து வச்சுக்கிட்டு, அதாவது உங்களுடைய தேவை எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, எனக்கு அடுத்த ஜும்மாவுக்குள்ளே எனக்கு கபூல் செஞ்சு கொடுயா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 100 முறை, 200 முறை அல்லது ஒரே இருப்பில் 1000 முறை ஓத முடிஞ்சாலும் சரி, இதை ஓதிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சு தந்துடுவான். இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதுறதுக்கு நம்ம நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். இன்னும் இந்த திக்கரை ஓதிட்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் சரி அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் நமக்கு நிராகரிக்கப்படாது. இன்னும் இந்த திக்கரை நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் ஏதாவது ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதிட்டு இந்த திக்கரை ஓதி முடிச்சிங்க அப்படின்னா இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு அமலாக மாறிடும். நம்ம கேட்கக்கூடிய அனைத்து துவாவுமே நமக்கு கபூலாகும். ஏன்னா அல்லாஹுவை புகழ்ந்துட்டு நபி மீது செலவாத்து சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் மறுக்கப்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த ஜும்மா நாள் முடிவதற்குள்ளேயே நீங்கள் இந்த திக்ரை 1000 முறை நீங்கள் நியத்து வச்சுட்டு ஓதிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுக்கு இடையில உங்களுக்கு வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா எவ்வளவு மாற்றங்களை கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இந்த இலகுவான அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இந்த திக்ரை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.